ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் இருபது திங்கட்கிழமை. நான் தேவன் அல்ல, அசுரனும் அல்லன், நான் நான் மனிதன் மனிதன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்று தீபாவளி திருநாள். ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் பகவான் ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு சமயங்களிலும் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனால் அவைகளின் நோக்கத்தையும் கருத்தையும் நாம் புரிந்து கொள்வதில்லை. இனிப்பு சாப்பிடுவதோடு நிறுத்திக் கொள்கிறோம். புராணங்களில் நமக்கு சின்ன சின்ன கதைகள் சொல்லி அதன் மூலம் வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்த ரிஷிகளும் முனிவர்களும் முயல்கிறார்கள். தீபாவளி உலகெங்கும் கொண்டாடப்படும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பண்டிகை. ஏனெனில் அது உணர்த்தும் அறநெறி மாறல் மனித குலத்திற்கானது. ஜாதி, சமய, தேச, இன பேதம் கடந்த உயர்ந்த தத்துவம் அது. புராணங்கள் தேவர்கள், அசுரர்கள் என்ற இரண்டு கதாபாத்திரங்களை எல்லா கதைகளிலும் சொல்கின்றன. தேவர்கள் தேவலோகத்தில் வசிக்கும் மக்கள். அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் எப்போதும் சந்தோஷமாக குடியும் குடித்தனமாக இருப்பார்கள் என்றும், ஊர்வசி, மேனகா, ரம்பா போன்ற தேவ நடன மங்கையர்கள் ஆடல் பாடல்கள் நிகழ்த்துவார்கள் என்றும், மக்கள் எல்லோரும் அதை பார்த்து ரசித்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றும் பொதுவாக கதை கட்டப்பட்டுள்ளது. அது ஒரு அதீத கற்பனை கதை. தேவர்கள் என்பது ஒரு குறியீடு. மக்களின் ஒரு பிரிவினர் இறை நம்பிக்கை உடையவர்களாகவும் பெரும்பாலும் சாதுவாகவும் இருப்பார்கள். அவர்கள் தேவர்கள். மற்றொரு பிரிவினர் சுயநலமிக்கவர்களாக முரட்டு சுபாவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அசுரர்களின் பிரதிநிதி குறியீடு. தேவர்கள் அசுரர்கள் இருவருமே மனிதனின் குணங்களை குறிப்பவர்கள். இவர்கள் வேறு எங்கும் போய் தேடாதீர்கள், நம்முள்தான் அவர்கள் இருக்கிறார்கள். மனித பிறவி கிடத்திற்கு அரிய பிறவி, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பது அவ்வை பாட்டியின் அமுதமொழி. மனித பிறவியில் மாத்திரமே அசுர குணத்தையும் தேவ குணத்தையும் ஒழித்து விழிப்படைந்து விடுதலை பெற முடியும். நரகாசுரன் என்ற அசுரனை கிருஷ்ணர் அழித்த நாளே தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது என்பது புராணம் சொல்லும் கதை. நர பிளஸ் அசுரன் நரகாசுரன். நரன் என்றால் மனிதன், அசுர குணம் கொண்ட மனிதன் நரகாசுரன். நாம் தான் நரகாசுரன். நரகாசுரர்கள் என்றும் இருப்பார்கள். புராண காலத்திலும் இருந்தார்கள், எதிர்காலத்திலும் அவர்கள் தோன்றுவார்கள். இது இயற்கை நியதி. அசுர குலத்தின் தலைவனே அந்த குலத்தை அழிப்பவன், தேவர்கள் அல்ல, கடவுளும் அல்ல. நரகாசுரனும் அவ்வப்போது தோன்றவே செய்வான். உலகம் சமநிலை பெற இயற்கை விதி இது.
தேவலோகம் பற்றிய கதை அவ்வாறு இருக்க நினைப்பவர்களை உற்சாகமூட்ட சொல்லப்பட்டது. அது உண்மையல்ல. எப்போதுமே ஒருவன் மகிழ்ச்சியாக இருந்துவிட முடியாது. இரவும் பகலும் சேர்ந்ததுதான் ஒரு நாள். வாழ்க்கை இன்பம் துன்பம் என்ற இரண்டின் கலவை. இது யதார்த்தம். நிதர்சமான யதார்த்தமான வாழ்க்கையை நேருக்கு நேர் சந்திக்க தைரியம் இல்லாதவன் கற்பனை கோட்டை கட்டி தேவலோகத்தில் வாழ்வான். அது அவனுடைய கற்பனையே நிஜமல்ல. பகவான் ரமண மகரிஷி இந்த அதீத கற்பனைகளுக்கு காரணம் உடல் நான் என்னும் அகந்தை உணர்வு என்று உபதேசிக்கிறார். அகந்தை உணர்வு ஒரு உடலை பற்றி கொண்டு, ஒரு சித்தாந்தத்தை பற்றி கொண்டு வாழ்கிறது. அது வாழ்க்கை தேவலோகம் போன்று இனிமையானது அல்லது துக்கமானது, அசுரத்தனமானது என்றும் ஒரு கற்பனையில் வாழ்கிறது. இந்த கற்பனைகள் விழிப்பு கனவு நிலைகளில் மட்டுமே சாத்தியம். இந்த இரண்டு நிலைகளில் மட்டுமே ஒருவன் தேவனாகவோ அசுரனாகவோ வாழ்கிறான். ஆழ்ந்த உறக்கத்தில் தேவனோ அசுரனோ அங்கு இல்லை. எல்லோரும் அங்கு சமம். எல்லோருக்கும் ஆழ்ந்த உறக்கம் சுகமாக உள்ளது. ஆனால் அந்த உறக்கத்தின் சுகத்தை உறக்கத்தில் அனுபவிக்க முடியவில்லை. ஏனெனில் அங்கே அகந்தை உணர்வு மறைந்து தன் இருப்பான ஆத்ம உணர்வாகவே உள்ளது. ஆத்மாவிற்கு சுகம் துக்கம் இரண்டும் இல்லை. இரண்டும் கடந்த பேரின்பம் அது. யோக பயிற்சிகள் தியானத்தின் மூலம் அகந்தை உணர்வற்ற ஆத்ம நிலையே நான் நான் என்ற விழிப்புணர்வு என்லைட்டன்மெண்ட் வரப்பெறுவதே தீபாவளி என்ற திருநாள் கொண்டாடப்படுவதின் நோக்கமும் குறிக்கோளும் ஆகும். அகந்தை உணர்வு அற்ற ஆத்ம உணர்வே நான் நான் என்று உறுதியாக அதில் நின்று அதையே விழிப்பு நிலையில் கொண்டு வர வேண்டும். பிறகு வாழ்நாளெல்லாம் தீபாவளி பண்டிகையே, வருடத்திற்கு ஒரு நாள் வரும் பண்டிகை அல்ல அது. பிறகு தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று சித்தர் பாடியது போல் இயங்க வேண்டாம். மறுபடியும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அன்பர்களே. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.